KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளிலிருந்து இந்தி யாரால் நீக்கப்பட்டது, ஏன் நீக்கப்பட்டது என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அப்படி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர் இந்தியை கட்டாய பாடமாக ஆக்குகிறார். அதற்கு முன்பும் இந்தி இங்கே இருந்தது, அது விருப்ப பாடமாக இருந்தது. ராஜாஜி அவர்கள் அந்த இந்தியை கட்டாய பாடமாக்கி இந்தி மொழியிலும் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே அவர் அடுத்த வகுப்பிற்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலையை அவர் அங்கே உருவாக்கினார். அதனால் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டது. அந்த போராட்டத்தை கூட ஈழத்து அடிகள், மறைமலை அடிகள், கியாபே விஸ்வநாதம், நாவலர் சோமசுந்தர பாரதியார், முடியரசனார், இப்போ புரட்சி கவிஞர் பாரதிதாசன் போன்ற தமிழ் அறிஞர்கள்தான் முன்னெடுத்து அந்த போராட்டத்தை தொடங்கினார்கள். அவர்கள் அந்த போராட்டத்தை தொடங்கிய நேரத்திலே தந்தை பெரியாரும் அந்த போராட்டத்துக்குள்ளே சென்றார். ஆக பெரியார் சென்றதற்கு பிறகு அது சாதாரணமாக இருந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக மாறியது. அன்றைக்கு மிகச் அந்த அந்த போராட்டத்திலே எழுபத்தி ரெண்டு பெண்கள் கலந்து கொண்டார்கள். அதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. எழுபத்தி ரெண்டு பெண்கள் அன்றைக்கு அங்கே கலந்து கொண்டார்கள். அந்த எழுபத்தி ரெண்டு பெண்களிலே ஒரு பதினெட்டு பேருக்கு மேல் குழந்தைகளோடு கலந்து கொண்டார்கள். தங்களுடைய குழந்தைகளோடு அன்றைக்கு அங்கே கலந்து கொண்டார்கள். அந்த பெண்களுக்கு மூவா மூவாளூர் ராமாமிர்தத்தம்மாள், நாராயணி அம்மாள் போன்றவர்கள் அங்கே தலைமையேற்றார்கள். தர்மாம்பாள், பட்டம்மாள், சீதம்மாள், தாமரைக்கனி அம்மாள் போன்றவர்களெல்லாம் அன்றைக்கு அங்கே முன்னெடுத்து அந்த போராட்டத்தை பள்ளிகளுக்கு முன்பாக நடத்தினார்கள். அதுவும் எப்படி பழகிறது சொன்னால் ஆறு ஏழு எட்டு என்ற மு என்ற வகுப்புகளிலே முதலிலே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பள்ளிகள், அதை நூ நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகள், நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளிலே இந்த இந்தியை கட்டாய பாடமாக கொண்டு வருவது. அதற்கு பிறகு படிப்படியாக ஒவ்வொரு பள்ளிகளிலும் இதை இந்தியை கட்டாயமாக்குவது என்ற சூழ்நிலையில்தான் அன்றைக்கு ராஜாஜி கொண்டு வந்தார். அந்த நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கும் முன்பாக மட்டுமே முதலில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாணவர்களே இந்தியை படிக்க வேண்டாம், இந்திய மாணவர்கள் மீது திணிக்காது என்று சொல்லி அது ப அந்த போராட்டம் நடைபெற்றது. பெரியார் அந்த போராட்டத்துக்குள்ளே இறங்கியதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்தது. அதற்கு பிறகு ராஜாஜி அதை கடைசி வரை நீக்கவில்லை. ஆனால் ராஜாஜி பதவியிலிருந்து விலக வேண்டிய ஒரு காலகட்டாயம் வந்தது. அப்படி வந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கே ஆளுநராக இருந்த எஸ்கின் பிரபு என்பவர் கட்டாய இந்தி மொழியால் தமிழ்நாட்டிலே கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அமைதியின்மை ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் இந்தியை விரும்பவில்லை என்று லண்டனிலே உள்ள வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதினார். அவருடைய உத்தரவின் பேரில் கட்டாய இந்தி நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திர லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இந்திய பிரதமராக வந்தபோது மறுபடியும் அனைத்து பள்ளிகளிலும் இந்தி கட்டாய பாடம் என்று கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வருகின்ற பொழுதுதான் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. அதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுக்கின்ற பொழுதே விடுதலைக்கு பின்னாலே இந்திய ஆட்சி மொழியாக இந்தி இருக்கும் என்று அங்கே சட்டம் இயற்றப்பட்டது. அதிலே பதினைந்து ஆண்டுகளுக்கு மட்டும் ஆங்கிலம் இணை மொழியாக இருக்கும், அதற்கு பிறகு அது அப்புறப்படுத்தப்படும் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆக இந்தியை எல்லா ஒரு சில மாநிலங்களிலே பேசிய அந்த இந்தியை இந்தியா முழுமைக்கும் பொது மொழியாக அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்தியா என்பது ஒரு மொழி பேசுகின்ற ஒரே பண்பாடை கொண்ட நாடு அல்ல. பல மொழி பேசுகின்ற பல நாகரிகங்களை கொண்ட பண்பாடுகளை கொண்ட மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டாட்சி தான், கூட்டாட்சி ஒன்றியம்தான் இந்தியா. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மொழியை இன்னொருவர்கள் மேல் திணிப்பதற்கு என்ன காரணம்? ஆக அவர் எல்லாம் அந்த நாங்கள் பேசுகின்ற மொழியை நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதைத்தான் இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் அன்றைக்கு எதிர்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மொழியியல் சட்டம் படி இந்தி கட்டாயமாக்கப்பட்டது. அப்போது திமுக அந்த போராட்டத்திலே இறங்கியது. அதற்கு பிறகு அந்த நேரு, அப்போதுதான் நேரு ஒரு உறுதிமொழி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்த மொழியியல் அரசு பணி மொழியியல் சட்டப்படி இந்தி கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டது. அந்த நேரத்திலே திமுக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தது. அங்கே பாராளுமன்றத்திலே ஈ வி கே சம்பத் அவர்கள் நேருவிடம் பார்த்து கேட்டார், ஏன் இந்த இந்தி மொழியை திணிக்கிறீர்கள், நாங்கள் அதை விரும்பவில்லை என்று சொன்ன பொழுது நேரு ஒரு உறுதிமொழி கொடுத்தார். எல்லோரும் இந்திய மக்களில் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக இந்தியை ஒருமனதாக விரும்புகின்ற வரை இந்தி கட்டாய பாடமாக இருக்காது, இந்தி திணிப்பு இருக்காது, அவர்கள் மொழியிலே படித்து கொள்ளலாம், என்றைக்கு விரும்புகிறார்களோ அன்றைக்கு அவர்கள் இந்தியை படிக்கலாம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். ஆனால் அந்த உறுதிமொழியையும் மீறி லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமராக வந்த பொழுது அறுபத்தி ஐந்திலே இந்தி மொழியை கட்டாயமாக கொண்டு வந்தார். அப்போதுதான் நேருவின் உறுதிமொழியை காட்டிலே பறக்க விட்டு விட்டீர்களே, அதை நீங்கள் அமுல்படுத்துங்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திமுக ஜனவரி இருபத்தாறு அறுபத்தி ஐந்திலே தொடங்கியது.
அதிலே மாணவர்கள் எல்லாம் குதித்தெழுந்தார்கள். ஒரு மிகப்பெரிய போராட்டமானது. ஐ ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எத்தனையோ பேர் தன்னுடைய உடலிலே தீ வைத்து இறந்தார்கள். திமுகவை சேர்ந்தவர்கள், மற்ற தமிழறிஞர்கள், ஆசிரியர்கள் தங்களுடைய உடலிலே மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து இறந்தார்கள். இந்த போராட்டத்தை பார்த்து அங்கே இங்கே இருக்கின்ற பக்தவச்சலமோ வேறு யாருமோ காங்கிரஸ்காரர்களோ எந்த ஒரு அந்த போராட்டத்திற்கு எதிராக, போராட்டத்தை வலுப்படுத்துவதற்கான எதிராக நின்றார்களே தவிர போராட்டத்திற்கு ஆதரவாகவோ இந்தியை நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்றோ சொல்லவில்லை. அன்றைக்கு மதுரையிலே தான் முதல் முதலாக கலவரம் வெடித்தது. அமைதியாக ஊர்வலம் போய் மேலமாசி வீதியிலே அமைதியாக ஊர்வலம் போய் கொண்டிருந்த அந்த மாணவர்கள் மீது காங்கிரஸ் அலுவலகத்திலே இருந்து கல் கல்லுகளும் வெடி எறியப்பட்டன. அங்கிருந்து வெளியே வந்த காங்கிரஸ்காரர்கள் அன்றைக்கு அந்த மாணவர்களை கடுமையாக தாக்கியதன் காரணமாக அவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த ஊர்வலத்திலே சென்றதால் இந்த காட்சி அன்றைக்கு மாலை முரசிலே செய்தியாக வந்தது. தமிழ்நாடு முழுவதும் அமைதியாக நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக தீவிரமடைந்தது. அதற்கு காரணம் அவர்கள்தான் அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டவர்கள். அதாவது சாதாரணமாக நடைபெற்ற அந்த போராட்டத்தை அண்ணா கூட வீட்டுக்கு முன்னால் கருப்பு கொடிதான் ஏட்டுங்கள் என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை மிகப்பெரிய கலவரமாக உருவாக்கியது அன்றைய காங்கிரஸ்காரர்கள். ஆங்காங்கே எல்லா இடங்களிலும் அந்த போராட்டத்திற்கு எதிராக நின்றார்கள், மாணவர்களை தாக்கினார்கள். ஒரு போராட்டம் என்று சொன்னால் அதை அரசு தான் பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர, அதை அரசை எதிர்த்து நடத்துகின்ற போராட்டமே தவிர கட்சியை எதிர்த்து நடத்துகின்ற போராட்டம் அல்ல. ஆனால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் இந்த போராட்டத்தை காங்கிரஸ் கட்சி சமா அரசு சமாளித்துக் கொள்ளும் என்று சொல்லவில்லை, சட்டமன்றத்திலே காங்கிரஸ் கட்சி சமாளித்துக் கொள்ளும் என்று சொன்னார். அதனால் காங்கிரஸ்காரர்கள் அத்தனை பேரும் அந்த போராட்டத்திலே இந்த மாணவர்களுக்கு எதிராக, திமுகவினருக்கு எதிராக இறங்கியதால் அங்கே வன்முறை வெடித்தது. தமிழ்நாட்டு காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாமல் இராணுவம் வரவழைக்கப்பட்டது. ஆக மிகப்பெரிய போராட்டமாக மாறியது. அதற்கு பிறகுதான் அந்த சி சுப்பிரமணியமும் ஓ வி அழகேசனும் மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார்கள். இதற்கு பிறகு அங்கே அந்த மத்திய அரசு பணிந்து நேருவின் உறுதிமொழி காப்பாற்றப்படும், இந்தி கட்டாய பாடமாக இருக்காது என்று அதை பின்வாங்கினார்கள். அதை அந்த நிகழ்ச்சி அறுபத்தி ஐந்திலே நடந்தது என்பதை அப்போதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வருகிறார். இந்த இந்தி இருந்தால்தானே இங்கே நீங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள், எங்களுக்கு அந்த மொழி தேவையில்லை என்று சொல்லி தமிழ்நாட்டிலே இனி இந்திக்கு இடமில்லை, இரமொழி சட்டம் இருமொழி சட்டத்தை ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும், என்னால் ஆனதை செய்துவிட்டேன், டில்லி தன்னால் ஆனதை செய்யட்டும் என்று ஒரு வார்த்தையை சொல்லி அன்றைக்கு அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். அன்றிலிருந்து தமிழ்நாட்டு பள்ளிகளிலே இந்தி இல்லை என்பதுதான் ஒரு உண்மை நிலை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.